தோன்றியது. பல்லவர் காலம். பல்லவர் காலம் கோயில் சிற்பக்கலையின் தொடக்க காலம் எனலாம். பல்லவ மன்னவன் முதலாம் மகேந்திரவர்மன் காலத்து கோயில்களில் உள்ள துவாரக பாலகர்கள் என்று அழைக்கப்படும் வாயிற்காவலர்களின் உருவங்கள் புடைச்சிற்பங்களாக உள்ளன. இவையே தமிழகத்தில் காணப்படும் முதல் கற்சிற்பங்களாகும். இவர் காலத்தில் வாயிற்காவலர்களின் சிற்பங்கள் மட்டுமே கற்களால் உருவாக்கப்பட்டவை. கருவறையில் உள்ள சிற்பங்கள் மரத்திலோ சுதையிலோ செய்யப்பட்டிருந்தன. பல்லவர் காலத்தில் கடவுள் போலவே அரசன் அரசி உருவங்களையும் உயரமாக செதுக்கும் வழக்கம் இருந்தது. மாமல்லபுரத்தில் கோவர்த்தனமலை மண்டபத்தின் அருகில் 96 அடி அகலமும் 43 அடி உயரமும் கொண்ட பாறை உள்ளது. இப்பாறையின் இடையில் இயற்கையாகவே கீழ்நோக்கிய பள்ளம் காணப்படுகிறது. சிற்பிகள் இந்த இயற்கையான வடிவமைப்படுத்தப்பட்டு தம் கற்பனைகளையும் கலந்து பகீரதன் தவம் என்ற சிற்ப தொகுதியாக வடிவமைத்துள்ளனர். கங்கை பூமிக்கு வர பகீரதன் சிவபெருமானை நோக்கி தவமிருக்கும் காட்சியும் அந்த தவத்தின் பயனாக கங்கை பூமிக்கு வரும் நிகழ்வையும் அப்பாறை பகுதியில் வடிவமைத்துள்ளனர். இவர்கள் காலத்தில் புராண செய்திகளை சிற்பங்களாக வடிவமைத்துள்ளனர். நாமக்கல்லில்.